எல்லா சமுதாயத்திலிருந்தும் வந்திருக்காங்க, எல்லா சங்கத்திலிருந்தும் வந்திருக்காங்க.
காமராஜரோட பக்தர்கள் அனைவரும் வந்திருக்காங்க.
கொஞ்சம் பின்னாடி வாங்க. எல்லாம் லைனா வந்துருங்க. எல்லாம் கவரம் இருங்க.
அண்ணா, அப்படியே பின்னாடி வா. அண்ணா, கொஞ்சம் பின்னாடி.
லைட்டா பின்னாடி வாங்க கொஞ்சம்.
அண்ணா, இல்லைங்க. அண்ணா, கொஞ்சம் பின்னாடி வாங்க அண்ணா. அண்ணா, அண்ணா, ஒன்று பின்னாடி. அண்ணா, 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 கொஞ்சம் அண்ணா பின்னாடி வாங்க. அண்ணா, கொஞ்சம் அண்ணா, அண்ணா, கொஞ்சம் பின்னாடி. அண்ணா, ஒரு நிமிஷம் பின்னாடி. அண்ணா, இது வாங்க. அண்ணா, அண்ணா.
நம்ம யாருக்கா ஒரு அண்ணாச்சி, ஒரு 20 காப்பி எடுக்க சொல்லுங்க.
கலர் ஜெராக்ஸ் எடுக்க சொல்லலாம்.
கலர் ஜெராக்ஸ் இருக்கு.
அது மட்டும் ஜெராக்ஸ் உள்ள கூட்டு போவேன். அதாவது உள்ள போறதுக்கு வந்து எவ்வளவு பெர்மிஷன் கொடுக்குறாங்களோ ஒரு ஒரு சங்கத்தின் சார்பாக 5 5 பேர் வந்திருக்கிறது 20 சங்கம். அவ்வளோதான் மேட்ரு. இது வந்து ஒட்டுமொத்த சமுதாயம் இங்கே வந்திருக்கு. இது வந்து ஒரு முன்னாள் முதல்வரை தவறாக சித்தரித்துக்காக நம்ம இங்கே வந்திருக்கோம். நம்ம ஒன்றும் சுப்பருக்காகவும் குப்பனுக்காகவும் இங்கே நம்ம இங்கே வரல. ஆர்என்ஐ வந்து இருக்கக்கூடிய பத்திரிகை கூட அமைதியாக பத்திரிகை தர்மத்தை கடைபிடிக்குது. 10 பைசாக்கு புண்ணியம் இல்லாத யூடியூப் சேனல் வச்சுக்கிட்டு அதெல்லாம் பெருந்தலைவரை பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. பேட்டி கொடுக்குற தயாரா இருக்கு. ஏதாவது யாருக்கான்னு பாருங்க, இருந்தா பேசுறோம். உள்ள போயிட்டு வந்து பேசுறோம்.
பேசுங்க.
இல்லை இல்லை, அது போலீஸ் டிபார்ட்மெண்ட் போனாலே கரெக்டாக வந்துடும். நம்ம கொஞ்சம் கிளீனாக சொல்லிக்கலாம். இந்த வாங்கின அவரு அவங்க பேசுறது நம்ம பேசுவோம். இது வந்துங்க பெருந்தலைவர் ஐயா அவர்களை பற்றி இந்த முக்தார் அகமது யூடியூப் சேனல்ல அவரை பற்றி தவறாக சித்தரித்து அவரை ஊழல்வாதி என்று சொல்லி சாதி மதம் பேதம் இல்லாத ஒரு பாரத தலைவர் தமிழகத்தின் முதல்வரை தவறுதலாக ஒரு சாதிக்குள் அடக்கச் சொல்லி அவர், அதாவது அனைத்து தலைவர்களுமே பெருந்தலைவர் ஆட்சி அமைப்போம் என்று இமய முதல் குமரி வரை அனைத்து தலைவர்களுமே பெருந்தலைவருடைய ஆட்சி அமைப்போம் என்று சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெருந்தலைவரை அவர் காலத்தில் தான் ஊழல் குற்றச்சாட்டு என்று சொல்கிறார்கள். இன்று காங்கிரஸ் தலைவர்கள் வந்து இதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பது மிகவும் வெட்கக்கேடான விஷயம். இது வந்து வந்திருக்கக்கூடிய சங்கங்கள் வந்து ஒட்டுமொத்த இது நாடார் சங்கம் மற்றும் கோவை நாடார் சங்கம் மற்றும் அனைத்து நாடார் சங்கங்கள், யாதவர் பேரவை, கவுண்டர் பேரவை, தேவர் பேரவை மற்றும் பல வழக்கறிஞர்கள், பல பெருந்தலைவர் மீது பாசமுள்ள அனைவருமே இந்த போராட்டத்திலே தன்னிச்சையாக கலந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், ஒருத்தன் சொல்றான் பேட்டி, என்னிடம் நேரடியாக நேர்காணலுக்கு அவன் என்னை அழைத்தால் அவனுடன் நான் நேர்காணல் இருக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். சொல்றான், கல்லணை கட்டியது கரிகால சோழன், கல்லணை கட்டியது கரிகால் சோழன், எனது முல்லை பெரியார் டேம் கட்டினது பென்னி குயிக், எங்களுக்கு தெரியாதா? நாங்கள் வரலாறு படிக்கலையா? முட்டாளே, அது இல்லாம 20 அணைகளை தமிழகத்தில் கட்டிய ஒரு பெருந்தலைவர் அவர்கள். சென்னை முதல் கன்னியாகுமரி வரை 15 தொழிற்சாலை கட்டிய ஒரு பெருந்தலைவர் அவர்கள். தமிழகத்தில் கோவையிலே நம்மளுடைய மேட்டுப்பாளையத்தில் விஸ்கோஸு, ஊட்டியிலே ஃபிலிம் இண்டஸ்ட்ரீஸு, நீங்கள் சங்ககிரி பார்த்தீங்கன்னா ராஜனா எனது இந்தியா சிமெண்ட்டு, நீங்கள் சேலத்தில் வந்து எஃகு ஆலை, அனல் மின் நிலையம் கல்பாக்கத்தில், நீங்கள் வந்து பாரத் ஹெவி எலக்ட்ரானிக்கல், பல விஷயங்கள் இருக்குங்க. தலைவரை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெருந்த தலைவரை நீ வந்து அணை கட்டினியா, லீக் ஆச்சா, எங்கடா பார்த்த நீ லீக் ஆச்சுன்னு? இந்த அணைக்கட்டுகள் அவர் இறந்து 80 ஆண்டுகள் ஆகின்றன,
சிவகாசியில கள்ள நோட்டு
நல்லா அகலமா திரும்பி அண்ணா, பின்னாடி வேணாம் அண்ணா, நல்லா பின்னாடி அகலம், பின்னாடி வேணாம் அண்ணா, நல்லா வைடா அண்ணா, நல்லா அகலம் இல்லை.
சுமார் 80 ஆண்டுகள் மேல் ஆகின்றன அவர் இறந்து. இன்று வரை இந்த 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 கூட்டம் எந்த சாதிக்காகவும் வந்த கூட்டம் அல்ல. இது வந்து ஒரு முன்னாள் முதல்வருக்காக வந்த கூட்டம். இது மக்கள் மீது பாசத்திலே மக்கள் தலைவருக்காக அனைத்து கட்சி தலைவர்கள் இங்க வந்திருக்காங்க, அனைத்து கட்சி தொண்டர்கள் இங்க வந்திருக்காங்க. குறிப்பாக சொல்லுகின்றேன், பெருந்தலைவரை நீ நாடார் நீ வந்து ஒரு தேச தலைவர். நீ இன்னைக்கு அவரை வந்து ஒரு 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 பாரதத்தினுடைய தமிழகத்தினுடைய மூத்த முதலமைச்சரை நீ இன்னைக்கு நாடார் என்று சொல்வாய், அழகு முத்துக்கோன் அவரை கோனார் என்று சொல்வாய், பசும்பொன் ஐயா அவர்களை நீ தேவர் என்று சொல்வாய், நீ தீரன் சின்னமலை, நீ தீரமன் சின்னமலை ஐயா அவர்களை நீ வந்து கவுண்டர் என்று சொல்வாய்.
அண்ணாச்சி நல்லா திரும்பி
அவர்கள் எல்லாம் சுதந்திர போட்ட தியாகிகள் இல்லையா? எப்படி நீ சாதியை சொல்லி நீ திட்டலாம்?
அரெஸ்ட் பண்ண வேண்டும்,
சாதியை சொல்லி எப்படி நீ பேசலாம்? மேற்கண்ட நபர் மீது உடனடியாக கைது செய்ய வேண்டிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவன் சம்பந்தப்பட்ட சேனலை தடை செய்ய வேண்டும் என்பதற்காக நான் இன்னைக்கு இங்க வந்து கமிஷனர் இங்க வந்திருக்கோம்.
முடக்க வேண்டும்.
முறையாக நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று சொன்னால் அது மட்டுமல்ல, நான் இந்த போராட்டத்தை வந்து நாங்கள் மேலும் முன்னெடுத்து செல்வதற்காக கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கும் மனு தயார் செய்திருக்கின்றோம்.
பரவாயில்ல பரவாயில்ல, ஒன்றும் அவசரம் இல்லை, வாங்க.
இதற்கு உரிய நடவடிக்கை டிஜிபி எடுக்கணும். அது மட்டுமல்ல, இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது வந்து மூத்த முன்னாள் தலைவர் ஐயா கலைஞர் அவர்கள் சொல்லியிருக்காங்க, பெருந்தலைவர் அவர்கள் காலத்திலே தான் கல்வி இலவசமாக கொடுக்கப்பட்டது, மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தது அவர். அதை நாங்கள் சத்துணவாகவும் அதை நாங்கள் இலவச கல்வியாகவும் அதற்கு பின்புதான் நாங்கள் மாற்றினோம் என்று சொன்னார். தற்போதைய முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் கோரிக்கை வைத்திருக்கின்றோம். எங்களுடைய முன்னாள் மூத்த முதலமைச்சர் அவர்களை, பெருந்தலைவர் அவர்களை பற்றி அவர்களுக்கு நன்றாக தெரியும். பெருந்தலைவர் மீது மிகுந்த பாசமும் பற்றுமிக்கவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள். உடனடியாக இந்த புகார் மீது நடவடிக்கை எடுத்து இது போன்ற இத்து போன சேனல்களையும், அதாவது ஒரு ஆர்என்ஐ வாங்காம சாதாரணமாக வாங்கின பல பேர் இங்க இருக்கீங்க. பிரஸுக்கு எதிரானவர்கள் நாங்கள் அல்ல. நீங்கள்லாம் ஆர்என்ஐ எடுத்து முறையாக மாதம் மாதம் ரினிவல் பண்ணி மிகச்சிறந்த பத்திரிகை நீங்க வச்சுட்டு இருக்கீங்க. எழுத்து சுதந்திரத்தையும் பேச்சு சுதந்திரத்தையும் மீறுவதும் தவறு. எனவே மேற்கேற்ற சேனலை முடக்கப்பட வேண்டும். முக்தார் இருக்கிறா, முக்தார் அகமதுவை கைது செய்ய வேண்டும். நேர்காணல் கொடுக்க போபவர்கள் திறமை இருப்பவர்களும் பேசுவதற்கு திராணி உள்ளவர்கள் மட்டுமே நேர்காணலுக்கு போக வேண்டும். மேற்கண்ட அந்த மத போதகர் மீதும் நடவடிக்கை எடுக்க சொல்லி புகார் கொடுத்திருக்கின்றோம். இது போன்று அரைவேக்காடு நபர்கள் போயிட்டு நேர்காணல் உட்கார போய்தான் இது போன்ற பிரச்சனை இருக்கின்றது. எனவே அந்த மேற்கண்ட முக்தார் அகமது மீது நேர்காணலுக்கு நான் தயாரா இருக்கேன். முடிந்தால் என்னுடன் வந்து நேர்காணலுக்கு உட்காரு. நீ திறமசாலியா நான் திறமசாலி என்பதை அப்போது பார்க்கலாம்.
ஒட்டுமொத்த கோவை நாடார் சமுதாயம் மட்டுமல்லாத அனைத்து சமுதாய வழக்கறிஞர்களும் தேவர் பேருந்து வந்திருக்காங்க, கோனார் பேருந்து வந்திருக்காங்க, கவுண்டர் பேருந்து வந்திருக்காங்க, காங்கிரஸ் கட்சியிலிருந்து வந்திருக்காங்க, இன்னும் பலதர கட்சிகளிலிருந்து இனி வருவாங்க. இதை சாதாரணமாக எடுத்துக்கொண்டால் ஒட்டுமொத்த தமிழகத்தில் இவ்வளவு சொல்றேன், நீ அக்தார் முகமது, நீ வீட்டுக்குள்ள உட்கார்ந்துதான் நீ பேட்டி எடுக்க வேண்டும். நீ தமிழகத்துக்கு போகலாம், தென் தமிழகத்துக்கு போய் பாரு, உனக்கு என்ன ரிசல்ட் கிடைக்குன்றதை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கண்ணியம் காக்கப்படும். வந்திருக்கிற அனைவருமே படித்தவர்கள், வியாபாரிகள், விவசாயிகள். எனவே இங்கே எந்த பிரச்சனையும் ஆர்ப்பாட்டம் செய்ய நாங்கள் வரவில்லை. கமிஷனர் ஐயா சரவணசுந்தர் ஐயா அவர்களிடம் எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்று நம்பி வந்திருக்கின்றோம். ஐயாவிடம் மனு கொடுத்துவிட்டு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் மிக பிரமாண்டமான ஒரு ஆர்ப்பாட்டம் கோவை செஞ்சிலுவை சங்கத்தின் முன்பாக நடைபெறும். அன்று தமிழகத்தில் ஒட்டுமொத்த காமராஜருடைய முரட்டு பக்தர்களும் அங்கு இருப்பார்கள் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
எங்களுக்கு உத்தரவு கொடுத்தது நான் செய்ய
நாளைக்கு எல்லாரும் கவனம் பேசுவாங்க.
மீட்டிங் சேர்ந்த
சார், ஒரு 15 பேருக்கு அனுமதி தரேன்.
பெரிய ஆபீஸ்ல
15 பேருக்கு. நான் சொல்றேன், நான் சொல்றேன். இருங்க, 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 இருங்க.
பிடிங்க, பிடிங்க.
அப்ப எல்லாரும் வெளியே வாங்குறீங்களா? சார், அப்படி கிடையாது. எல்லாரும் பெருந்தலைவர் மீது பாசத்துல தனித்தனியா போய் காட்டுங்க. தனித்தனி அமைப்பு அல்ல, ஒட்டுமொத்த தமிழகம், ஒட்டுமொத்த தமிழகம். நான் குப்பனுக்காக வரல.
கைது செய், கைது செய், கைது செய், அந்த நாயை கைது செய். மனு வாங்கு, மனு வாங்கு, மனு வாங்கு, நாயை கைது செய். மனு வாங்கு, மனு வாங்கு, கைது செய். அனைத்து அமைப்பிடம் மனு வாங்கு. நாயை கைது செய்.
அவன் ஒரு காரணமே வாங்காம ஒரு YouTube channel வச்சுக்கிட்டு பேசுவான்.
நாயை கைது செய்.
12 தமிழகத்தில்
3 நாளா
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். தமிழகத்திலே 12 விழுக்காடுகள் கொண்ட மிகப்பெரிய சமுதாயம் போராட்டத்தை பார்த்தால் நீ தமிழகத்தில் இருக்க மாட்டாய். சார்.
20 பேர் சார், ஒரே நிமிஷம்.
சார், ஒரு அமைப்புக்கு அஞ்சு பேர் விடுங்க சார்.
அமைதியா இருங்க.
ஒரு அமைப்புக்கு அஞ்சு பேர் விடுங்க.
அமைதியா இருங்க, நான் பேசுறேன் சார். மொத்தம் வந்து நாடார் சங்கம் மட்டும் அல்ல, ஒட்டுமொத்த அனைத்து சங்கங்களிலிருந்தும் வந்திருக்காங்க. எல்லாம் படிச்சுட்டு நான் வழக்கறிஞர் டீசெண்டாக போயிட்டு ஐயாவை பார்த்து மனு கொடுத்து நாங்கள் வந்துடுறோம். ஒரு அமைப்புக்கு ரெண்டு பேர் ரெண்டு பேர் வாங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க சார், சார்.
நானே நிற்கிறேன், நான் நிற்க சொல்லிடுறேன். நீங்க ரெண்டு ரெண்டு பேரும் இங்க விடுங்க.
ஒரு நிமிஷம். எங்க நில்லுங்க, அங்கேயே நில்லுங்க. ரெண்டு ரெண்டு பேர் நீங்களே சொல்லுங்க, நாங்களே கூட்டிட்டு
உள்ள போயிட்டு வரோம்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. 10 பேர் மட்டும் விடுங்க.
எட்டு பேரோட ஒரு பேர் ரெண்டு ரெண்டு பேர் வாங்க. நீங்க ரெண்டு பேரும் போங்க. நீங்க ரெண்டு பேரும் நீங்க. நானே சொல்றேன்.
சரவணா, சரவணா, அசம்பிள் பண்ணி வைங்க.
சார், நான் சொல்றேன், ரெண்டு பேர் மேட்டுப்பாளையம்.
சார், சார், ஒரு நிமிஷம். அங்க அசம்பிள் பண்ணுங்க சரவணன்.
ஏய், இங்க நின்னு போலீஸ் நின்னு மத்த சைடுல வரவங்கள விடாதீங்க. ரெண்டு.
நீங்க மக்கள் எப்படி இருப்பாங்க?
தம்பி, கொஞ்சம் அட்வான்ஸ் பண்ணுங்க.
மக்கள் போறாங்க.
ஐக்கிய நாடார் சங்கத்துக்கு தலைவர் ராமநாதபுரம் வாத்து எனக்கு கொடுத்துருக்கேன்.
அவங்க முடிச்சுட்டு வரட்டும், அவங்க முடிச்சுட்டு வரட்டும். அடுத்த 10 பேர் கூட போங்க. நான் எல்லாருமே கூட பார்க்கறேன்.
எத்தனை பேர் இருக்கு? எத்தனை பேர்?
சொன்னதான் நான் சொல்றேன்.
சரி, உள்ள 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 நில்லுங்க. அப்படி அப்புறம் சேர்ந்துங்க, அது சேர்ந்து. அண்ணா அண்ணா அண்ணா, கை கீழே போடுங்க. அண்ணா அண்ணா, கை கீழே போடுங்க. அண்ணா அண்ணா, கை கீழே போடுங்க.
கையை கீழே போடுங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஓகே, போகலாம். எடு, சரி சரி, எடு எடு.
ஒரு முன்னாள் முதலமைச்சரை இவ்வளவு தரக்குறைவாக திட்டினதுக்காக தான் நாங்கள் உள்ள போகிறோம். சமுதாய தலைவர் திட்டல, தேசிய தலைவரையும் சுதந்திர போட்ட தியாகிகள் திட்டத்துக்காக நாங்கள் உள்ள போகிறோம். இந்த யூடியூப் சேனலை முடக்க வேண்டும், மேற்படி முக்தார் அகமதை கைது செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக அனைத்து சங்கங்களும் ஒன்றிணைந்து புகார் மனு கொடுக்கிறோம். அண்ணா வாங்க, அண்ணா வாங்க, சார் வாங்க, சார் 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 வாங்க.
இருங்க இருங்க அண்ணாச்சி, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, இருங்க, அப்படியே இருங்க. போட்டோ எடுங்க.
மட்டும் இல்லாமல் அனைத்து சமுதாயம், நாடார் பேரவை, கவுண்டர் பேரவை, யாதவ பேரவை எல்லாத்துலேருந்து வந்திருக்காங்க. தேவர் எல்லாம் வந்திருக்காங்க. எல்லாருமே கீழே ஒரு 500 பேர் நிற்கிறாங்க. இது வந்து இந்த மாதிரி வந்து ஒரு 6 எண்ணெய் கூட பார்க்காம உடனே ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து வரலாறை மாற்றக்கூடிய வகையில் பழைய முதலமைச்சரையும் சும்மா இது கண்டமானி திட்டுறதும் இந்த ஜாதி இல்லாத ஒரு சமத்துவ சமுதாயத்தை உருவாக்குன்றது தான் நம்மளோட தமிழகத்தினுடைய இந்தியாவோட கடமையாக இருக்கும்போது இவங்க வந்து வன்முறையை தூண்டும் விதத்தில் செயல்படுறாங்க. அந்த சேனலை முடக்க வேண்டும், மேற்படி முக்தார் அகமதை உடனடியாக கைது செய்ய வேண்டும் அப்படின்றது எங்கள் எல்லாருடைய ஒட்டுமொத்த இந்த சமுதாயத்தினுடைய கோரிக்கைங்க மேடம். இதில் வந்து நிறைய சங்கத்துலேருந்து வந்திருக்காங்க. எல்லாருமே அந்தந்த தலைவரை தர சொல்கிறேன், வாங்கிட்டு நீங்கள் டேக் ஆக்ஷன் நெசசரி. இல்லை ஒன்று ஒன்றா கொடுங்க, ஒரு ஒருத்தராக
இந்த எப்படி வாங்க அண்ணா. சரிங்க, ஓகே ஓகே. அடுத்து
ஒன்று ஒன்றா வாங்க, ஒன்று ஒருத்தராக வாங்க.
சரி சார், சரி நான்
நீங்கள் சரி கொடுங்க, எல்லாம் தனித்தனியாக கொடுங்க, எல்லாம் கொடுங்க.
ஓகேண்ணா, வாங்க வாங்க வாங்க.
நீங்கள் நீங்கள் கொடுங்க, கொடுங்க, எல்லாருமே
இங்கே பாருங்கண்ணா. ஓகேண்ணா, வாங்கண்ணா. ஆ ஓகேண்ணா, வாங்கண்ணா வாங்கண்ணா,
எல்லாம் தனித்தனியாக.
வாங்க வாங்க, முன்னாடி வாங்க. இங்கே வருங்கண்ணா. ஓகேண்ணா, வாங்க
கொடுங்க கொடுங்க.
வாங்க
நீங்கள் வாங்க வாங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் அடுத்து கொடுங்க.
வாங்க வாங்க மேடம், இங்கே வாங்க.
எல்லாம்
ஓகேண்ணா, வாங்கண்ணா. ஓகே, வாங்க
நீங்கள் அடுத்த வேறு யாரும் கொடுக்கல, வாங்க வாங்க வாங்க. நீங்கள் கொடுத்துட்டீங்க, வாங்கி வாங்க.
வாங்க வாங்க, முன்னாடி வாங்க.
தமிழ்நாடு நாடார் பேரவை, நீங்கள் உள்ள வாங்க.
இங்கே வாங்க அண்ணா, இங்கே பாருங்கண்ணா. ஓகேண்ணா, வாங்க
மகளிர் மகளிர் நீங்கள் செங்கை நாடார் சங்கம் வாங்க, எல்லாரும் வாங்க.
வாங்க
செங்கை நாடார் சங்கம்
அண்ணா, இங்கே பாருங்கண்ணா. ஓகேண்ணா, வாங்க வாங்க.
எல்லாம் போட்டாச்சு இருக்கு. மகளிர் மகளிர் இது கோவை நாடார் சங்கத்தினுடைய மகளிர் அணி
வாங்க மேடம், ஒரே நிமிஷம். ஓகேண்ணா, ஓகே.
இது வந்து நாங்கள் வந்து இதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்க எல்லா பக்கமும் கண்டனம் கொடுத்து டிஜிபி அலுவலகம் வரைக்கும் போயிட்டு இருக்கு. நாங்கள் வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கும் சார்கிட்ட வந்து அனுமதி கேட்டிருக்கோம். கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. எங்களுடைய ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய கோரிக்கையாக இதை வைக்கிறோம். அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, கல்லணை கட்டியது கரிகால் சோழன், முல்லை பெரியார் டேம் கட்டினது வந்து பெண்ணுக்கு. இதை தவிர காமராஜர் என்னத்தை கட்டினாங்க? அது தவிர்த்த 20 அணைகள் கட்டியிருக்காங்க, 15 தொழிற்சாலை கட்டியிருக்கிறாரு, 5000 மூடப்பட்ட பள்ளிகளை திறந்திருக்கிறாரு. அவர் வெளியே வரும்போது 14,000 தமிழகத்தில் பள்ளிக்கூடங்கள் இருந்தன. சாதி மத பேதமில்லாத ஒப்பற்ற தலைவரை தரக்குறைவாக பேசிய இந்த கயவன் மீது நடவடிக்கை எடுத்து இந்த சேனலை முடக்காத பட்சத்தில் ஒட்டுமொத்த 12% விழுக்காடு உள்ள மிகப்பெரிய சமுதாயமான நாடார் சமுதாயம் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னிட்டு நடத்தும். ஒட்டுமொத்த தமிழகமும் இதை திரும்பி பார்க்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஓகே.
படிக்க வைத்த படித்த சமுதாயம் பண்பாக தான் நடக்கும்.
உள்ளடுங்க.